இப்போ என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்படி இந்த சதி கோட்பாடு அப்படின்னு சொல்ல வரும்பொழுது பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உச்சநீதிமன்றத்தில் சிபிஐ விசாரணை கேட்டு போகிறாங்க.
ம்.
அப்போ அது வந்து என்ன, உச்சநீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சுன்னு சொன்னோன்னா, விசாரணை என்பது ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறனால தேவையில்லை என்று கருதி அதை வந்து ரத்து பண்ணிடுச்சு. நான் அதான் திடீர்னு அந்த நீதிமன்ற தீர்ப்பை கேட்டுக்கிட்டு தான் அந்த மழைக்கு முன்னாடி நான் பேசினது இன்னும் வந்து ப இதாக வரல.
ம்.
வாய்ப்பு இருந்துச்சுன்னா அந்த பதிவை நீங்கள் எடுத்து போடுங்க.
போ போடுறாங்க.
அப்போ நம்ம நீதிமன்ற தீர்ப்பு வந்த உடனே, மழை பெஞ்சு முடிச்ச உடனே நீதிமன்ற தீர்ப்பு வந்து ரத்து பண்ணிடுச்சு அப்படின்ட்டான் சிபிஐ.
ம். அன்னைய பதிவு எப்பவுமே இப்போ வந்தது, நமக்கு செய்தி வந்தது.
ஆனால் என்ன இருக்குன்னு சொல்லிச்சுன்னா, நாம் சொல்லி முடிச்ச உடனே பார்த்தீங்கன்னா சென்னை, ஏதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட்டுங்கிறது வந்து பிரிட்டிஷ்காரன் காலகட்டத்திலேருந்து பார்த்தீங்கன்னா பாம்பே ஹைகோர்ட்டு, மெட்ராஸ் ஹைகோர்ட்டு, அதே மாதிரி கல்கட்டா.
ம்.
இப்போ இதெல்லாம் அதாவது அந்த கோர்ட்டு நடைமுறைகளில் வந்து ஏறத்தாழ பிரிட்டிஷினுடைய பார்லிமெண்ட் முறையை, நீதிமன்ற முறையை கடைபிடித்திட்டு வரக்கூடியதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா, நாம் வந்து ஒரு மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு ஒரு பெரிய வரலாற்று பெருமை உண்டு, நீண்ட வரலாற்று இதுவும் உண்டு.
பின் பின்புலம் உண்டு. ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா சென்னையை காமிச்சேன்னு சொன்னாலும் எல்லோரும் மெரினா பார்க்குறாங்க. ஆனால் ஹைகோர்ட்டை காமிச்சு கொண்டு போகிறதுமே இருக்குது.
ம். ம்.
நீங்கள் மெட்ராஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயமே ஹைகோர்ட்டு தான். அந்த அளவுக்கு அது வந்து இப்போ அதனுடைய கிளை என்பது தான் வந்து மதுரை. ஆக்சுவலாக மெட்ராஸ் ஹைகோர்ட்டினுடைய கிளை தான்.
ம். ம்.
அப்போ அங்கே வந்துக்கிட்டு என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கூட்டங்கள் எல்லாம் நடப்பதற்கு ஒரு நெறிமுறைகளை, சாலை ஓரத்தில் நீங்கள் கூட்டம் போட்டீங்கன்னு சொல்லிச்சுன்னா அதற்கான நெறிமுறை இல்லாமல் இருக்குது. அப்படி நெறிமுறைகளை வகுக்க வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி தான் அந்த கேஸ் போகுது.
ம்.
ஆனால் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கேஸை வந்து கேட்கக்கூடிய அந்த மெட்ராஸ் ஹைகோர்ட்டினுடைய ஜட்ஜ், நெறிமுறை என்றால் மாநிலம் முழுவதுக்கும் தானே வகுக்கணும். இப்போ நாம் கேட்குறோம்.
ம். ம். கட்டாயம்.
அப்போ இது கிளையல், மெட்ராஸ் ஹைகோர்ட் கிளை அல்ல, மெட்ராஸ் ஹைகோர்ட்டின் கிளை தான் மதுரை.
ம். ம். ம்.
அங்கே வந்து அது ஜூரிஸ்டிக்ஷன் போயிடுது. அந்த ஜூரிஸ்டிக்ஷன் அதாவது அதனுடைய எல்லைக்குள்ள கரூர் வருது.
ம். ம்.
இப்படியெல்லாம் சொல்கிறாங்க, கரூர் வருது. ஆனால் மெட்ராஸ்க்கும் இதுக்கும் ரெண்டாக பிரிச்சிட்டாலும் கூட மெட்ராஸ் கோர்ட்டினுடைய தலைமை நீதிபதி வந்து எல்லாத்துக்குமே பொதுவாக இருப்பாங்க.
ம். ம்.
அதனால் வந்து என்ன அப்படின்னா, இந்த கேஸை எடுக்கிறவங்க வந்து அந்த எஸ்ஓபிங்கிறது ஒட்டுமொத்தமான ஸ்டேட்டுக்கு தான் வகுக்க முடியும். அப்போ அது போகிறதுல வந்து அந்த கேஸை அவர் கேட்கறதுல வந்து என்ன பண்ணிடுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த விஷயங்கள்லாம் வந்துடுது. அது நான் திரும்ப இந்த கேஸ் ஷீட்டை வச்சுக்கிட்டு இன்னொரு முறை நம்ம படிப்போம்.
ம். ம்.
என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜூரிஸ்டிக்ஷனில் வருதோ வரலையோ, எஸ்ஓபி கேட்கறது அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா, கரூர்.